தப்பு எந்ததான்? கொஞ்ச நாள் உன் வீட்ல இருக்கட்டுமான்னு மின்னு பறவை கேட்டப்ப முடியாதுன்னு சொல்லி நான் தோர்த்திட்டேன். அந்த நேரத்துல என்னமோ தெரியல, என் மூடே சரியில்லை. கண்டிப்பா அந்த கெட்ட எண்ணங்களை கொடுக்கற அந்த மரத்து மேலதான் மின்னு போய் உட்கார்ந்து இருக்கணும். அதனாலதான் இப்ப அவளோட மனசுல முழுசா வெறும் கெட்ட எண்ணங்க மட்டும் ரொம்ப இருக்கு.
தப்பு உங்களது மட்டும் இல்ல ராணி, நாங்க கூட தப்பு பண்ணிட்டோம். உங்க கூட வந்து இருக்கவான்னு கேட்டப்ப நாங்க கூட அதுக்கு உதவி பண்றதுக்கு ஒத்துக்கவே இல்ல.
அந்த மாயா மரம் மின்னோட மனசுல நம்ம எல்லார பத்தியும் கோவத்தை தான் நிரப்பியிருக்கோம். நாம எல்லாரும் போய் மின்னோட மனசை இப்ப எப்படியாவது மாத்தி ஆகணும்.
பறவைகள் ராணியாகிய ஹேமா மின்னுவ தேடிக்கிட்டு போகுது. கடைசியா அது ஒரு இடத்துல மின்னுவ பாக்குது. மின்னு அவள ரொம்ப கோவமா பாக்குது. ஹேமா பறவை மின்னு கிட்ட போய் இப்படின்னு சொல்லுது.
இது எல்லாத்தையும் நிறுத்து மின்னு. வந்துட்டியா? வா வா, உனக்காக தான் காத்திருந்தேன். இதுக்கப்புறம் உன்னோட வீடை தான் நாசனமாக்கலாம்னு இருந்தேன்.